இல்ல சார்.
ம்
வணக்கம் சார், சீனிவாசன் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சொல்லுங்கள் சார், எப்படி சார் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார். சார்
எங்கே ஃபோனை காணோம், ப்ராடக்ட் கொடுத்துட்டு போனீங்க, திருப்பி ஃபோனை காணோம்.
இல்லை சார், கொஞ்சம் பிஸி ஆயிட்டேன் இந்த இன்சூரன்ஸில்.
பிஸியாக அடுத்த அடுத்த கஸ்டமர் பார்க்க போயிட்டே இருக்கிறீங்க.
ஆமாம் சார், ஆமாம் சார். சார், இந்த வெட்டிவேர் ஷாம்பு, ஒயிட் சோப்பு, அடுத்து புரோவிட்டா கொடுத்தேன் இல்லை, எப்படி இருக்குது சார் உங்களுக்கு ரிசல்ட்?
ம் ம் ஆ
கரெக்டான ரிசல்ட்டை சொல்லுங்கள்.
அப்படிங்களா சார்?
ஆமாம் சார். நீங்கள் ஆ
வந்து ஷாம்பு வந்து பார்த்தீங்கன்னா என் பொண்ணுக்கு வந்து ஒரு டப்பா யூஸ் பண்ணுவாள்.
ஆ ஆ
180 ரூபா 180 ரூபா கொடுத்து ஏதோ வாங்குவாப்புல, என்ன ஆகிட்டாலும் தெரியாது. அது இது நீங்கள் கொடுத்துட்டு போனீங்க, சரி இது சாம்பிள் பாருங்கன்னு கொடுத்தா நல்லா இருக்கு சார், ரிசல்ட்டு நல்லா இருக்கு.
ஆ ஆ
இப்போ கண்டினியூ கொஞ்சமாக தான் யூஸ் பண்ணுறா, நல்லா அந்த இதுவாகிடுது. இப்போ அது வந்து எனக்கு ரொம்ப சேவ் பண்ணி கொடுத்துருக்கீங்க சார் நிறைய அமௌண்ட்.
ஆ அந்த பொடுகெல்லாம் இருக்குன்னு சொன்னீங்களே.
எனக்கு ஷாம்புக்கு நிறைய காசு செலவு பண்ணியிருந்தேன் சார் நான்.
ஆ ஓ, பொடுகு பிரச்சனை எப்படி இருக்கு சார்?
நல்லா நல்லா எல்லாமே ரிசல்ட் நல்லா அவங்க சொல்கிறது தானே சார். நானும் போடுறேன், லைட்டாக கொஞ்சோண்டு போட்டால் போதும், கரெக்டாக இருக்குது சார் எனக்கு.
ஆமாம் சார்.
நம்ம தலைக்கு போதும்.
Okay okay okay.
ஆனால் லேடிஸாக வந்து நிறைய வந்து ஷாம்பு யூஸ் பண்ணுவாங்க.
ம் ம் ம்
ஆனால் இது பரவாயில்ல சார், இது வந்து கொஞ்சமாக போட்டால் கூட பாப்பா வந்து கரெக்டாக பண்ணுறாங்க. வீட்டில் எங்கள் வீட்டிலலாம் பெருசாக இது பண்ண மாட்டாங்க.
ஓகே. ஆ ஆ
பெரிய பாப்பாவுக்கு அந்த பாப்பாவுக்கு வந்து முடி பெருசாக இருக்கிறதுனால ஃபுல்லாக அவங்க வாஷ் பண்ணுறதுனால என்ன ஆகுதுனாக்கா அது நிறைய ஷாம்பு யூஸ் பண்ணுவாங்க. அப்போ ஒரு டப்பா யூஸ் பண்ணால் மறுநாள் பார்த்தா 2 நாள் கூட வராது டப்பா, அது மாதிரி இருக்குது சார்.
ம் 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 ஓ,
நல்லா இருக்குது சார். அப்புறம் காலையில் அந்த சத்துமாவு காலி ஆகிடுச்சு சார். திருப்பி உங்களுக்கு ஆர்டர் போடணும் சார். அது
எப்படி இருக்கு சார் சத்து மாவு?
நல்லா நல்லா இருக்குது சார். காலைல ஃபுட்டுக்கு வந்து பாப்பாங்களுக்கு வந்து காலைல ஸ்கூலுக்கு போக சொல்லி இது சாப்பிட்டு போயிடுறாங்க சார். இந்த வெறும் முதல்ல 2 நாள் கஷ்டப்பட்டாங்க.
ஓகே ஓகே. ஆ ஆ
அப்புறம் கண்டினியூ கொடுக்க ஆரம்பிச்ச உடனே கொஞ்சம் பால் எல்லாம் கூட மிக்ஸ் பண்ணி
ஓகே.
கொஞ்சம் பசுமால் மிக்ஸ் பண்ணனால கொஞ்சம் டேஸ்ட் இருந்தனால கொஞ்சம் இது கண்டினியூ கொடுத்துட்டு சார். அது காலி ஆகிடுச்சு சார்.
சரிங்க சார்,
இன்னும் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். அது வீட்டில் கேட்குறேன் சார், அது கொடுத்துருங்க.
சரிங்க சார், ஆர்டர் போட்டுடலாம்.
சூப்பர் சோப்பு வந்து சூப்பர் சார். ஒயிட் சோப்பு நல்லா இருக்குது சார்.
என்ன சார் ஒயிட் சோப்பு சூப்பரா?
நல்லா நல்லா இருக்குது சார். நல்லா நல்லா இருக்குது சார்.
சார் நீங்கள் வாங்கவே மாட்டேன் நீங்கள் முதல்ல, தெரியுங்களா?
ஆமாம் ஆமாம், வாங்க மாட்டேன் தான் இருந்தேன் சார்.
ஆ அம்மா அம்மாம் அம்மாம் அம்மாம்ன்னுட்டு இருந்தீங்க.
நிறைய ஐட்டம் வந்து சோப்பு வந்து அடிக்கடி
அம்மாம் சோப்பை தவிர்த்து நான் வேற யூஸ் பண்ணவே மாட்டேன் அப்படின்னீங்க. ஆ
இல்லை இல்லை சார், வந்து ஒரு சோப்பு எடுத்தால் இது அலர்ஜி ஆகிடுது சார் குட்டிங்களுக்கு. எனக்கு கூட அலர்ஜி ஆகிடுது சார் ஒரு மாதிரியா.
ஆ ஆ இது இது எப்படி இருக்கு?
அதனால குடும்பம் எடுக்கல. நீங்கள் சொன்னீங்கன்னு சொல்லிட்டு வாங்கி அடிச்சாது. அது கம்மியாக எவ்வளோ 6 பீஸ் போட்டிருந்தீங்களோ?
என்ன சார்?
6 கொடுத்துருந்தீங்க லாஸ்ட் டைமு.
ஆமாம் சார், 6 சோப்பு கொடுத்தேன்.
ஆ ஆமாம் ஆமாம். இப்போ இந்த தான் கண்டினியூ பண்ணணும். இப்போ உங்களுக்கு இது ஒரு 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 12 பீஸாக போட்டுருங்க இப்போ நெக்ஸ்ட் டைம்.
சரிங்க sir, okay okay okay.
Okay okay, நல்லா இருக்குது சார். எல்லாமே ப்ராடக்ட் நல்லா சூப்பராக இருக்குது சார். சோப்பு நல்லா இருக்கு சார்.
ஆ ஆ
நம்மளோட பசங்க எடுத்துக்கணும் சார். பசங்க வந்து அவங்க தான் இது ஓணும் அது ஓணும்னு சொல்லி கேட்கறதுனால இது நல்லா இல்லைன்னுவாங்க.
ம்
அம்மாவுக்கு தவிர வேறு இந்தால் எமர்ஜென்சிக்கு ஒரு எடுத்துன்னு வந்து கொடுத்தாலும் யூஸ் பண்ண மாட்டாங்க சார். என்ன பண்ணுவீங்க?
ஓ,
நம்ம என்ன வேணாலும் போட்டு குளிச்சு போடுவோம், செங்கல் போடுவோம், தேய்ச்சி குளிச்சு போடுவோம் நம்ம. இவங்க இப்போ வர ஜென்ரேஷன் வந்து இதுதான் யூஸ் பண்ணோன்னா அது மாறுறதுக்கு ரொம்ப சாதாரண விஷயம் இல்லை சார். மாற மாட்டாங்க சார்.
ஆனால் மாறிட்டாங்கல்ல பாப்பாக்கள் நல்லா.
மாறிட்டாங்க மாறிட்டாங்க. மாறிட்டாங்க மாறிட்டாங்க சார். நல்லா இருக்கு ரிசல்ட், நல்லா இருக்கு நல்லா இருக்கு.
நல்லா இருக்கிறதுனால தான் மாறி இருக்காங்க.
அந்த மூஞ்சில பிம்பிள்ஸ் மாதிரி லைட்டாக குறுக்குறா வந்துருந்தது சார்.
Okay sir.
அது லைட்டாக இருந்தாப்புல பாப்பாக்கு.
ஆ ஆ ஆ.
இப்போ போட்டோன்னா அதெல்லாம் கொஞ்சம் கிளியர் ஆயிடுச்சு sir.
Okay sir, okay okay.
Shining நல்லா இருக்கு. என் மூஞ்சியே கொஞ்சம் எங்கள் வீட்லேயே சொல்கிறாங்க, கருப்பாக இருந்தது பாரு, பிளாக் டாட்லாம் கொஞ்சம் கம்மியாகிற மாதிரி இருக்குல்ல சோப்பு யூஸ் பண்ணுறதுனாலன்றாப்புல.
ஆ ஆ
மானேவனா நீங்களே சோப்பு வேறு சும்மா கண்டதை வாங்கி வாங்கி எடுத்து போட்டுருவீங்க அப்படின்னுவாங்க.
ஆ ஆ
இப்போ 12 அவங்களே சொன்னாங்க, சோப்பு வந்து ஆர்டர் பண்ணோம் கம்மியாக இருக்குது, ஷாம்பு முதல்ல போடு, 5 ஷாம்பு போட சொல்லியிருந்தாங்க.
ஆ ஆ ஆ.
ஆமாம், ஷாம்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடணும்னு சொல்லிட்டு.
Okay sir, vetiver shampoo.
ஆ வெட்டி சார், நல்லா இருக்கு சார், அது போடுங்க சார்.
சார் சரிங்க சார், ரொம்ப நன்றி சார்.
வாங்கி வச்சுக்கலாம். ஆமாம் ஆமாம், உங்களுக்கு கொடுக்க கஷ்டமாயிடுது, அதனால தான் கொஞ்சம் பல்காக போட்டுறேன்.
நான் ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஆ
எங்கள் சிஸ்டர் எல்லாருக்கும் சேர்த்து கொடுத்துடலாம், அவங்களும் யூஸ் பண்ணிட்டோம். நம்ம முதல்ல ஃப்ரீயாக கொடுப்போம், அவங்களாம் வாங்கி நம்ம கொடுப்போம்.
சரிங்க சார். ஆ ஆ ஆ ஆ.
அவங்க வந்து அவங்க ரிசல்ட் கிட்ட பண்ணிக்கலாம் நம்ம.
Okay sir, okay okay.
நன்றி நன்றி சார். ஓகே சார், நான் ஒரு மீட்டிங் போட்டுருக்கேன், அப்புறம் பேசுங்க சார் உங்களுக்கு.
நன்றி சார், நன்றி சார். ஆ சரிங்க sir, okay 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 bye.
ஆ okay okay ஆ ஓகே ஓகே.
ம் ம்.